Excuse me.
Yeah.
Your name please?
Supriya.
Oh, sweet name. Missa Mrs?
I am Mrs Govindasamy.
Govindasamy இப்ப எங்க இருக்காருங்க?
துபாயில இருக்காரு.
அப்ப ரூட் கிளியர். இந்தியாவுல உங்களுக்கு வேற யாருமே துணைக்கலன்னு சொல்லுங்க.
ஏன் முனுசாமி இருக்காரு.
அவர் யாருங்க?
அவரு என் செகண்ட் ஹஸ்பண்ட்.
Too much. தாத்தா என்ன நின்னுட்டீங்க, ஓட முடியலையா?
கூடவே வந்த திடீர்னு காணாம போயிட்ட, எங்கடா போன?
தாத்தா சீக்கிரம் வாங்க.
இத வரமா
வர்றாரு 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 வந்துட்டாரு.
என்ன இவ்வளவு நேரம்?
நான் சீக்கிரமா தான் வந்துகிட்டு இருந்தேன்.
பின்ன என்னாச்சு?
இவன் தான் அப்பப்ப ரிவர்ஸ் போறான்.
Too much.
ஐயோ
வேற டூ மச்.
சரி சரி, டைம் ஆச்சு, வாங்க சீக்கிரம்.
போலாம் போலாம். தாத்தா
போறானே, அவன் பார்வைக்கு என்ன அர்த்தம் புரியுதா?
இது தினம் ஜாகின்னு வர்றப்ப நடக்கிற விஷயம் தானே தாத்தா. அப்படி என்ன அவர் பாருங்க புதுசா அர்த்தத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க?
என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைக்க போறீங்களா இல்லையான்னு பார்வையிலேயே கேட்டு போறான்.
நியாயம் தானே? பொண்ணு அப்பண்ட கொஞ்சம் தாத்தண்ட வந்துருச்சு.
கல்யாணத்தை படிக்க கல்யாணத்தை படிக்கன்னு கேட்காத நாளே கிடையாது. அது ஒத்துக்கிட்டா தானே கல்யாணம் நடக்கும்.
சரி நான் ஒத்துக்கிற வச்சுட்டா அது இல்ல, உங்களால முடியாத நான் சம்மதிக்க வச்சுட்டா எனக்கு என்ன கிடைக்கும்?
மத்தியானம் சோறு கிடைக்கும்.
தாத்தா பரிசு என்ன கிடைக்கும்?
பரிசா? நல்ல வேலை ஞாபகப்படுத்துறேன். என்கிட்ட அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் MK Thyagaraja Bhagavathar படம் ஒன்று இருக்கு. அதை உங்ககிட்ட கொடுக்குறேன், அதை வச்சு ஓட்டி பொழைச்சுக்க.
அது எவனுக்கு வேணும்? இந்த காலத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் தருவீங்களா?
டேய், நான் ஒரு கல்யாணத்துக்கு சொன்னா நீ என்னடா 50 கல்யாணத்துக்கு கேக்குற?
வெயிட்டா கேட்டா தானே வெற்றி.
சரிடா சரிடா, ஒத்துக்க வைக்கணும்.
Thank you தாத்தா.
டேய் சந்திரு, டேய் சந்திரு,
என்னையா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டா?
என்ன கனவா? உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு, சீக்கிரம் வா.
பொண்ணா? கனவுல வந்து நேரடியா வந்துட்டாளா? இன்னைக்குன்னு பார்த்தனா சேவிங் கூட பண்ணலையே, என்ன பண்றது? தேவதை, my love. தேவதை.
ஹலோ ஹலோ சந்திர சார்.
யார் நீ?
யாரா? நான் தான்.
நீ என்ன பிரைம் மினிஸ்டர்?
அன்னைக்கு பின்னு பின்னு பின்னி பிசைஞ்சு எடுத்துட்டீங்களாமே சட்டத்தை.
எத? உனக்கு யாரு இதெல்லாம் சொன்னது?
நம்ம மேடம் தான். அந்த என்ன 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 மேடம் யாரா?
மேடம் யாரு?
சிட்டிலே one of the best lawyer sir. பேரு ஜோதி. நான் அவங்கள பாதி, ஐ மீன் அவங்களோட BA, Neethidevan MA.
அவங்கள பார்த்தா லாயர் மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா பிஏ மாதிரி தெரியல, எம்ஏ மாதிரி தெரியலையே.
சார் கலரை பத்து கணக்க தப்பா போட்டீங்க. ரிலீஸ் ஆகி வந்தவொடனே வெளியில விசாரிச்சு பாருங்க, என் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு, வந்த விஷயத்த சொல்லுப்பா.
அது ஒண்ணு சந்துரு.
ஒண்ணு இல்லைன்னா ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
சந்துரு,
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களால எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன ஏதாவது அடிக்கடி கேஸ நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணுமா? நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 மாசம் ஆகும். அது வரைக்கும் வேணா வாய்தா வாங்கி நான் வெளில
இல்ல இல்ல, நீங்க உள்ள இருந்துகிட்டே இந்த காரியத்தை பண்ணணும்.
உள்ள இருந்தேவா?
இந்த ஜெயில ஒரு IAS அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவரை மிருகத்தனமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கார் ஜெயிலர்.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன்.
பார்த்ததை நீங்க கோர்ட்ல சொன்னா போதும்.
சொல்லாமே.
சொல்லு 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 சொல்லு.
சும்மாவா?
என்ன பணமா? பணம் கேட்கிறாமா?
சரிம்மா சரி, 5000 ரூபா தர்றேன்ப்பா. என்ன பிச்சைக்கண்ண பாக்குற மாதிரி பாக்குற? சரி 10,000 தர்றேன்ப்பா.
என் டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ண வரேன்.
ஏய் இல்லப்பா, என்னப்பா நீ? ஆமா நான் பார்த்தேன்னு 3 வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு ஹைகோர்ட்டே எழுதி சொல்றியா?
மூணே வார்த்தை தானே, அதை நீங்களே சொல்லிடுறது.
நான் சொல்றேன் அதான் இதுக்கு கொண்டு வர்றேன்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்லடி.
ஐயா
அம்மா, நான் இந்த ஜெயிலுக்குள்ள அடிக்கடி வந்து போறவன். ஜெயிலே எழுத்து சாட்சி சொல்ல சொன்னா நாளை பின்ன உள்ள வரவேண்டா, பின்னி போடுவாங்க. என் பொழப்பு என்ன ஆகுறது?
சரி இப்ப என்னன்ற?
உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு 25 போட்டு முடியுமா?
25,000மா?
யா
இல்லம்மா நம்ம நேரம் ஜெயிலே பார்த்து பேசி முடிச்சுக்கலாம், கிளம்புங்க.
ஐயோ,
என்ன வளர்றப்பா?
இல்ல கேட்டா செகண்ட் கிடைக்குது.
கேஷே கொடுங்கப்பா.
ஓகே தரேன்.
வார்த்தையை விட்டீங்களம்மா, வார்த்தையை விட்டீங்களே அம்மா. ஐயோ வேணாண்டானே வேணாண்டானே, 1 ரூபாயா 2 ரூபாயா? 25,000 ஆச்சடா, 25,000 ஆச்சே. அரே சந்துரு, நீ ஏன்டா கோர்ட்ல சாட்சி சொல்லணும்? வேணாம், ஏன்டா அந்த பணத்தை ஏன்டா கொடுக்கணும்? அதை நீ வேணாம்னு ஏன்டா கொடுத்து ஏன்டா என்ன புலம்ப விடணும்? நான் என்ன செய்வேன்? ஐயோ இந்த பணத்தை கொஞ்சம் அம்மாட்ட கொடுப்பனா, இல்ல நானே ஆட்டிய போட்டு ஊருக்கு போயிருவேனா?
நீதி
எனக்கு ஒண்ணும் புரியலையே, ஒண்ணும் புரியல. இந்த வந்தம்மா, இந்த வந்துட்டேன். பணத்தை வச்சு இந்த பணத்துக்கு ஒரு முடிவு எடுப்போம். தலை விழுந்த அம்மாவுக்கு பூ விழுந்தா நமக்கு. ஐயோ தலை விழுந்துருச்சே. கூப்பிட்டீங்களாம்மா?
ஆர்கே இண்டஸ்ட்ரீஸ் ஃபைல் என்னாச்சு?
கொடுத்துட்டேம்மா. சந்துருவை நானே நேரில் பார்த்து அவன் கையிலே பணத்தை கொடுத்துட்டேன்.
டேய், அவங்க என்ன கேக்குறாங்க, நீ என்ன சொல்ற?
என்ன கேட்டாங்க? சந்துருட்ட பணத்தை கொடுத்துட்டேன்னு கேட்டாங்க, கொடுத்தாச்சுன்னு சொன்னேன்.
என்ன உளற?
உண்மையைத்தான் சொல்றேன். கேட்டா சந்துருத்தியா குடுத்தியா?
ஆமா, ஐஏஎஸ் கேஸ்ல சாட்சி சொன்னான்ல, அந்த சந்துருட்ட தான் கொடுத்தேன்.
எந்த சந்துரு? அவ கையிலேயே குடுத்தியா?
நீங்க சொல்ற பார்த்தா நான் என்னமோ பூவா தலையா போட்டு பணத்தை நானே அடிச்சிட்ட மாதிரி சொல்றீங்க. தாத்தா, இந்த பணத்து மேல சத்தியமா சொல்றேன், இந்த பணத்து மேல சத்தியம்.
ஏண்டா இந்த பணம் ஏது?
இது சந்திரு கிட்ட கொடுக்க சொன்னே.
ஓ, அதான் இது.
ஆமா அதான் இது. அது இங்க வந்துச்சு. ஏன் தாத்தா நீங்க போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
டேய், மொத்த பிச்சு போடு. அங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படியே கரெக்டா சொல்றேன்.
சொல்லலைன்னா நான் நடந்தது அப்படி சொல்லியிருந்தா தாத்தா.
செருப்பு பிஞ்சிடும்.
சந்துருவை பார்த்து பணம் கொடுக்கும்போது, டேய் கோர்ட்ல போய் சொல்றதுக்கு தான் நான் பணம் வாங்குவேன் அப்படி சொல்லிதான் நிறைய குற்றவாளி தப்பிச்சுட்டாங்க. இந்த தடவை தான் முத முறை உண்மையை சொல்லி ஒரு நல்ல மனுஷனை காப்பாத்திருக்கேன். அதுக்கு உங்க மேடத்துக்கு தான் நன்றி சொல்லிட்டு பணத்தை வாங்க மாட்டேன் தாத்தா.
ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்க.
மேடம் ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதே,
கண்டுபிடி பாக்கலாம்.
அதானே என்னன்னு தெரியல. Hair style change.
Correct.
Thanks. ஏன் இந்த மாற்றம்?
ஒண்ணும் இல்ல, சந்துரு சொன்னாரு.
எது சந்துரு சொன்னாரா? உங்க பேச்சுக்கு காதல் வந்துருச்சு. எனக்கு இந்த ரஜினி படம் ஓகே. இப்ப எப்படி ரோடு போறேன்னு பாருங்க. ஏம்மா அவன் ஒரு மனுஷனா? நீங்க யாரு, அவன் யாரு? நீங்க உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் கருப்பு கவுன போட்டு வாதாடுற வக்கீலக்கா. அதே பொய் சாட்சி சொல்ற புறம்போக்கு. உங்க கார் என்ன, பங்களா என்ன, வசதி என்ன? அது அடுத்த சொத்துக்கே வழி இல்லாத அனாதை டாக்கு. நீங்க ஒரு அழகு தேவதம்மா, அது ஒரு அசிங்கமான ஜந்து. சுருக்கமா சொன்னா நீங்க பூக்கற, அவன் சாக்கடை. அம்மா.
தேங்க்ஸ்மா, இது ஒன்னே போதும். நீங்க சந்துருவை லவ் பண்றதுக்கு இந்த 5 பேர்ல சாட்சி. உங்க 2 பேருக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த 5 பேர் தலையத்தை நான் குளிக்காமலே இருந்து அழிய விட மாட்டேன். எங்க ஆத்தா மங்கம்மா மேல சத்தியம். இப்பயே தாத்தாட்ட போய் உங்க கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்றேன்.
அது இப்ப முடியாது.
ஏமா?
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாது.
ஆஹா, பாதி கிணறு தான் தாண்டி இருக்கீங்களா? ஏமா, நீதிக்கு ஒரு நல்ல ஐடியா கை வச்சு வச்சிருக்கேன், சொல்லலாமா?
சொல்லு.
அப்பாடா, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நேர சந்துரு வீட்டுக்கு போய் எதுக்கு இருக்க விட்ட வாடகைக்கு பிடிக்கிறீங்க.
ம் ம்
ராத்திரி ஆனோடனே அங்க இருக்க லைட்டை அமர்த்தி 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 போடுறீங்க.
ம்
அதை பார்த்துட்டு அவனும் அவன் ரூம்ல இருக்க லைட்டை அமர்த்தி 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 போட்டான்னா அவன் உங்களை லவ் பண்றதா அர்த்தம்.
ம்
எப்படிமா நம்ம ஸ்டைலு?
கன்றாவியா இருக்கு.
Thanks. அப்ப நான் அவன் சைடுக்கு வந்துடுறேன்.
வாயா சீக்கிரம்.
அவன் எப்படி உங்க ஹேர் ஸ்டைல மாத்தானோ அதே மாதிரி நீங்க அவன் ஹேர் ஸ்டைல மாத்திருங்க.
எப்படி?
கூப்பிட்டு மொட்டை அடிக்க சொல்லுங்க. இதே மாதிரிதான் அவனும் முறைப்பான். முறைக்காதடா, மொட்டை அடிச்சா தான் அவன் முகத்துக்கு பழனி முருகன் மாதிரி அழகா இருப்பேன்னு ஒரு பிட்ட போடுங்க. அவனை அசந்து மசந்து மொட்டை அடிச்சு உங்க முன்னால வந்தான்னா அவன் உங்களை பிக்கப் பண்றதாக அர்த்தம். எப்படி?
செருப்பு பிஞ்சிடும்.
எனக்கா?
உனக்கேதான்.
வேணாமா, இந்த ஐடியாவே கைவிட்டுருவோம். வேணா, ஒண்ணு பண்ணுங்க, இந்த பேப்பர்ல இந்த பேனா வச்சு உங்க மனசுல இருக்க பூரா கொட்டி எழுதி வரைஞ்சு தள்ளுங்க. ஏதாச்சும் பதில் வருதா பாப்போம். லெட்டர் இருக்கே வைக்கமா? கல்யாணம் தண்ணிக்கு காணா போறீங்க போல இருக்க. நான் அந்த ஓரமா நிக்கிறேன், எழுதிட்டு கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
அப்பாடா, இப்படியே சைலண்டா இருந்தா நமக்கு எப்படி ரஜினி படம் கிடைக்கும்? ஜோதியம்மா, ஜோதியம்மா, அடாடா, எப்ப பார்த்தாலும் ஒரே சிந்தனை தான்ப்பா. ஏம்மா இந்தாங்க, அவனுக்கு லெட்டர் எழுதுங்க.
எவனுக்கு?
அதாம்மா அந்த சந்துரு பையனுக்கு.
யோ,
அவருக்கு அவருக்கு அவருக்கு
என்ன எழுதுறது?
எங்கேயாச்சும் வர சொல்லி எழுதுங்கம்மா. லெட்டர் கை கிடைச்ச உடனே அப்படியே காத்தா கலந்து வருவாரு. என்ன எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு நீங்களே நேரடியா கேளுங்க.
கல்யாணமா? அதுக்கு அவர் ஒத்துக்குவாரா?
ஒத்துக்குருவாராவா? என்னங்கம்மா நீங்க கொடுத்த செயினை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டாருன்னா கடன் தொல்லை அதிகமா இருக்கு, அடை வைக்க போறாருன்னு அர்த்தம். ஆனா கழுத்துல போட்டுக்கிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
உங்க கழுத்துல தாலி கட்ட தயாராயிட்டாருன்னு அர்த்தம்.
நிச்சயமா?
அவர் என்ன யோசனை? இந்தா எழுதுங்க.
சரி கொடு.
இங்க இருக்கம்மா, பேசிட்டு அப்படியே வந்துட்டேன்.
என்னங்க அது?
இது பேடு, இது பேனா, இது சேரு. பிடிங்க, எழுதுங்க.
ஓ, thank you.
அம்மா அப்பா,
அப்படியே
ரெண்டு ரஜினி படம் நம்மளுக்கு ஓகே. லக்கு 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 குட்டு லக்கு.
ஆடாத. என்ன இன்னும் ஆளை காணோம்?
ஏம்மா, ஒருவேளை சந்துரு சொன்னது பொய்யா கையா இருக்குமோ?
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? வெயிட் பண்ணி பாக்கல. வந்தாச்சு.
ஏம்மா ஏம்மா, ஒருத்தி வருவான்னு பார்த்தா ரெண்டு பேரும் வர்றாங்க.
ரெண்டாவது ஆளு அன்னைக்கு ஸ்டவ் எடுத்து.
அம்மா அவனேதாம்மா, பொண்டாட்டிய உசுரோட எரிச்சு கொன்னானே அந்த சண்டாள பாவிம்மா. சீக்கிரம் உட்காரு.
கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்கம்மா.
என்ன பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துனரா?
ரொம்ப நேரமா அந்த மாருதிக்கார நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
டிரைவர், வண்டியை நேரம் குடோனுக்கு ஓட்டிட்டு போ.
அம்மா, நீங்க எதுக்காக ராத்திரி ராத்திரி வெளியே வர்றாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுமா.
எதுக்கு?
வெயில் சாப்பாடு சரியில்லாம வெளியே வந்து சாப்பிடுறாங்க.
வாயை மூடிட்டு சும்மா இரு.
சரிதாம்மா. அம்மா, அம்மா, எங்கம்மா போயிட்டீங்க? அம்மா. வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருப்பது சென்னை தொலைக்காட்சியின் சிறப்பு செய்தி நேரம். நேற்று மாலை 3 மணி அளவில் கோடாங்கி என்ற பிரபல ரவுடி போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹலோ, இதை பத்தி உங்க கருத்து ஏதாவது சொல்ல முடியுமா?
அட போயா, நானே ஆளை கரண்ட் தேடி.
நம்ம மூஞ்சி கர்ம கர்மம் நல்லா பவஞ்சு போன டிரான்ஸ்பார்மர்.